ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
Kovai வால்பாறைக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு இ-பாஸ் கட்டாயம் என்ற நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நடேசன் வழங்கிட நாம் கேட்கலாம். வணக்கம் நடேசன், அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க. இ-பாஸ்க்கு ஏற்கனவே முன்னாலேயே நம்ம முன்பதிவு செய்யணுமா, இல்லை அங்க வரவங்களுக்கு இ-பாஸ் வழங்கப்படுகிறதா? விவரங்கள் என்ன?
வணக்கம். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள வால்பாறை முக்கிய சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது. இங்கு நிலவும் சூதோசன நிலையை மற்றும் பச்சை பசேலென காட்சியளிக்கும் தேயிலை தோட்டங்கள், கூழங்கல்லாறு, சோலையாறு அணை, நல்லமுடி பூஞ்சோலை, சின்னக்கல்லாறு நீர்வீழ்ச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை பார்வையிட தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பிற மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். ஏற்கனவே நீலகிரி மாவட்டம் ஊட்டி, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஆகிய மலைப்பிரதேசங்களில் சுற்றுலா வாகனங்களின் எண்ணிக்கையை குறைத்து போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் நீதிமன்றம் உத்தரவின் பேரில் இ-பாஸ் நடைமுறையில் இருந்து வருகிறது. தற்போது இன்று முதல் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்துள்ள வால்பாறைக்கு செல்ல இ-பாஸ் நடைமுறைப்படுத்த உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி வால்பாறைக்கு சுற்றுலா வரும் பயணிகளுக்கு இன்று முதல் இ-பாஸ் நடைமுறைக்கு வந்துள்ளது. வால்பாறைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் வாகனங்களுக்கு எந்த ஒரு சிரமமின்றி, எந்த கட்டணமும் இன்றி இ-பாஸ் பெற்றிடும் வகையில் ஆலியார் சோதனை சாவடியில் இலவசமாக எளிதில் இ-பாஸ் பெற QR code board வைக்கப்பட்டுள்ளது. அதில் தனது மொபைல் போன் மூலம் ஸ்கேன் செய்து சுற்றுலா பயணிகள் உடனடியாக இ-பாஸ் பெறும் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இதேபோல் கேரளாவில் இருந்து கோவை மாவட்டத்திற்கு வால்பாறைக்குள் நுழையும் பகுதியில் சோலையார் அணை பகுதியில் சோதனை சாவடியிலும் இ-பாஸ் பதிவு செய்ய வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் வாகனங்கள் ஆலியார் வனத்துறை சோதனை சாவடியில் இ-பாஸ் பதிவு செய்த வாகனங்களை மட்டும் வருவாய்த்துறையினர், போலீசார், வனத்துறையினர் ஆய்வு செய்த பின்னரே வால்பாறைக்குள் செல்ல அனுமதித்து வருகின்றனர். மேலும் வால்பாறைக்கு செல்லும் வாகனங்களில் சுற்றுலா பயணிகள் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை எடுத்துச் செல்லவும் பயன்படுத்தவும் அனுமதி இல்லை என்பதால் காரில் பிளாஸ்டிக் பொருட்கள் உள்ளதா என சோதனை சாவடியில் வாகனங்களை சோதனையிட்ட பின்னர் வால்பாறைக்கு செல்ல அனுமதிக்கின்றனர். மேலும் வால்பாறை தாலுகாவில் உள்ள முகவரிகள் கொண்ட அனைத்து வாகனங்கள், அதாவது சொந்த பயன்பாட்டுக்கு உள்ள 2 சக்கர வாகனம், 4 சக்கர வாகனம் மற்றும் சுற்றுலா வாகனங்கள் இணையதளத்தில் சென்று உள்ளூர் பாஸ் ஒரு முறை மட்டும் பதிவு செய்து கொண்டால் போதுமானது என மாவட்ட நிர்வாகம் கூறியுள்ளது. தற்போது இ-பாஸ் பெறாத வாகனங்கள் வால்பாறைக்கு சுற்றுலா செல்ல வருவாய்த்துறையினர் அனுமதிக்கவில்லை.
நன்றி நடேசன் உங்களுடைய தகவல்களுக்கு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.